பத்மாவதி ஸ்ரீனிவாசனின் திருக்கல்யாண மகோத்சவம். அருணோதய காலம் நெருங்கியது. புரோகிதர் வசிஷ்டர் ஆகாசராஜன் தரிணி தேவியை கூப்பிட்டு ஹோமம் முதலியவை செய்ததும் ஸ்ரீனிவாசனுக்கு பாத பூஜை செய்வித்தார். முத்துப்பந்தலில் அமர செய்து கற்பூர ஹாரதி எடுத்து பேரி மிருதங்கம் முதலிய மங்கள வாத்தியங்களுடன் விடுதி பவனங்களிலிருந்து திருக்கல்யாண மண்டபம் சேர்ந்து ரத்தினம் இழைத்த மனைகளின் மேல் அமரச் செய்தார். வசிஷ்டர், பிரகஸ்பதி, பிரம்மதேவன் மந்திரங்கள் ஓதவும் மங்கள வாத்தியங்கள் முழங்கவும் ஆகாசராஜன் பத்மாவதியின் கையை பிடித்து கொண்டு வசிஷ்டர் ஸ்ரீனிவாசனுக்கு கங்கணதாரணம் செய்து பத்மாவதிக்கும் செய்வித்தார். ஸ்ரீனிவாசன் திருமண காப்பிட்டு கொண்டதும் ரத்தினங்களால் செய்யப்பட்ட திருமாங்கல்யத்தை ஸ்ரீனிவாசன் கையில் கொடுத்து கோட்டு வாத்தியங்கள் முழங்க பத்மாவதியின் கழுத்தில் மங்களாதாரணம் செய்வித்தார். பிரம்மாதி சகலரும் புஷ்பா அக்ஷதைகளை பொழிந்தனர். சரஸ்வதி, பார்வதி ஸ்ரீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் மங்களஹாரதிகள் எடுத்தனர். கந்தர்வர் முதலியோர் ஆகாயத்திலிருந்து புஷ்பமாரி பொழிந்தனர். பத்மாவதி ஸ்ரீனிவாசனின் திருக்கல்யாணம் மிகவும் வைபவமாக இனிதே நடந்தேறியது. வகுல மாளிகை புது தம்பதிகளை அக்ஷதை கொண்டு ஆசீர்வாதம் செய்தாள். ஆகாசராஜன் பத்மாவதி தாயாரை ஸ்ரீனிவாசனிடம் ஒப்படைத்தான். திருமணமான பிறகு ஆகாசராஜன் தன் மாப்பிள்ளையான ஸ்ரீனிவாசனுக்கு வரதட்சணையாக வஜ்ர கிரீடம், மகர குண்டலங்கள், ரத்தின மோதிரங்கள், பொன் அரைஞான், பத்தாயிரம் குதிரைகள், பரிஜனங்கள் முதலியவை எல்லாம் கொடுத்தான். பத்மாவதிக்கு பட்டு புடவைகள், ஒட்டியாணம், காசு மாலை, மஞ்சள், குங்குமம் இரண்டாயிரம் கிராமங்கள் சீதனமாக கொடுத்தான். கல்யாணத்திற்கு வந்த விருந்தாளிகள் அனைவருக்கும் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றபடி மரியாதைகள் செய்து திருக்கல்யாண மகோத்சவத்தை இனிதே வைபவமாக முடித்தான். புரோகிதர்களுக்கும் தக்கபடி சம்பவானை கொடுத்து ஐந்து நாட்கள் கல்யாணத்தை நடத்தினான். ஆகாசராஜனும் தரிணி தேவியும், ஸ்ரீனிவாசா, நீ ஸ்ரீமன் நாராயணன் என்று தெரிந்து கொண்டோம். உன்னிடம் ஒரு விஞ்ஞாபனம் செய்து கொள்கிறேன். என் பெண் ஒன்றும் அறியாத சாது. எங்களுடைய பூர்வ புண்ணியத்தினால் உன்னை மாப்பிள்ளையாக பெறும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. தர்ம சம்ரக்ஷகனான உனக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. கல்லால் அடிக்க செய்ததை மறந்து அன்புடன் அரவணைத்து சுகமாக வைத்துக்கொள் என்று சொல்லி பத்மாவதியிடம், அம்மா, நான் சொல்படி நடந்து கொள். நீ அதிர்ஷ்டம் செய்தவள் ஆகையினால் தான் பகவானுக்கே பத்தினியாகும் பாக்கியம் பெற்றாய். மனைவிக்கு கணவனே கண்கண்ட தெய்வம். பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் புகழ் தேடி தர வேண்டும். எங்களை மறக்காதே என்று நீதிமொழிகளால் நல்லுபதேசம் செய்தார்கள். ஸ்ரீனிவாசன் மாமனார் மாமியாரிடம் விடைபெற்று மனைவி பத்மாவதியுடன் கருட வாகனத்தின் மேல் உட்கார்ந்து சேஷாசலத்திற்கு பயணமானார். கல்யாணத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் விடை பெற்று அவரவர்கள் ஊர்களுக்கு பயணமாயினர். ஸ்ரீனிவாசன் அகஸ்திய ஆசிரமத்தில் அதிதியாய் இருத்தல்.
பரிவாரங்களுடன் பிரயாணமாகி வழியில் அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தனர். அங்கே அகஸ்திய முனிவர் புதிய தம்பதிகளுக்கு ஆதரவுடன் வரவேற்பளித்து, ஸ்ரீனிவாசா, திருக்கல்யாணமான ஆறு மாதங்கள் மலை ஏறுதல் கூடாது. ஆகையினால் ஆறு மாத காலம் இங்கே தங்கியிருக்க பிரார்த்திக்கிறேன் என்று சொல்ல ஸ்ரீனிவாசனும் சம்மதித்தார். இவ்விஷயம் அறிந்த பிரம்மா, ஈஸ்வரன் முதலியவர்கள் ஸ்ரீனிவாசனின் அனுமதி பெற்று தத்தம் இல்லம் ஏகினர். பத்மாவதி ஸ்ரீனிவாசர்கள் சுகமாக காலம் கழித்து வந்தனர்.